Hi guys, welcome to Selva three sixty. நூற்றி ஒரு குழந்தைங்க, மொத்தம் நானூறு பேர் இறந்துருக்காங்க. ஸோ இவங்களோட சடலத்தை எல்லாத்தையுமே கென்யாவில் இருக்கிற ஒரு கடற்கரை பக்கத்துல இருந்து எடுக்கிறாங்க. இந்த கொலைக்கெல்லாம் யார் காரணம், இவங்கெல்லாம் எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவங்க எல்லாருமே வந்து பசியில் இறந்துருக்காங்க. அதுலேயும் மெயினாக குழந்தைங்க எல்லாமே வந்து அடித்து துன்புறுத்தப்பட்டு இறந்துருக்காங்க. பெரியவங்க எல்லாருமே வந்து பசியில் இறந்துருக்காங்க. மொத்தம் நானூறு பேர், அதில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு குழந்தைகள். ஸோ இவங்கெல்லாம் இறக்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு காரணம் ஒரு பாதிரியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அந்த பாதிரியார் என்ன பண்ணாரு, இவங்க கொலைக்கெல்லாம் அவருக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இயேசுவை சந்திக்கணும் அப்படின்னா நீங்களாம் உண்ணாவிரதம் இருக்கணும், அப்பதான் இயேசுவை சந்திக்க முடியும். அவரை சந்திக்கிறதுக்கான ஒரே ஒரு ஆப்ஷன் இந்த உண்ணாவிரதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இவங்களாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி ஓகே நாங்களும் சாப்பிடாம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பசியிலே கிடந்திருக்காங்க. ஸோ இதனாலதான் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுலயும் நிறைய பேர் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. இப்படி சாப்பிடாம இருக்கிறவங்களை கூப்பிட்டு துன்புறுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ கென்யால இருக்கிற ஒரு பாதிரியார் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணது அந்த பக்கத்துல ரொம்பவே பரபரப்பா இருக்கு. நூத்தி ஒரு குழந்தைகள் அப்படின்னா என்ன ஆச்சு, நானூறு பேர் அப்படின்னா இது என்ன ஒரு மாபெரும் சம்பவம், இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த பாதிரியாரும் அவர் கூட இருக்கிற ஒரு முப்பத்தெட்டு சீடர்களும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு சீடருக்கு மட்டும் சுயநினைவு இல்லையா, அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காரு, புத்தி அவருக்கு சரியில்லை. ஸோ அவரை மட்டும் நாம ஒரு ஒரு மாசம் கழிச்சு விசாரிச்சுக்கலாம், மற்ற எல்லாருமே இப்போதைக்கு நம்ம விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நீதிமன்றம் எல்லாமே சேர்ந்து அவங்கள விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ஒரு பாதிரியார் தான். ஸோ மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மேல நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கைகள் என்னைக்குமே கெட்டு போயிடாது. இறைவன் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்துகிட்டு தான் இருக்காரு. ஆனா அவர் பார்க்கறதுக்கு நீங்க இதுதான் பண்ணணும், இந்த ஒரு விஷயத்த பண்ணாதான் இறைவனை பார்க்க முடியும் அப்படின்ட்டு சொல்ற விஷயம் அப்படின்னா அது சிலர் பொய் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இங்க ஒரு பாதிரியார் நீங்க இயேசுவை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாம நல்லது நினைச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். ஸோ நம்ம நல்லதே நினைச்சா இறைவன் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்மையான விஷயம் தான். ஸோ அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி சிலர், நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி சிலர் சொல்ற வார்த்தைகளை கேட்டு நிறைய விஷயங்களை பண்ண போய் மொத்தம் நானூறு பேர்கிட்ட இறந்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது பயங்கர கொடூர சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கென்யாவே பயங்கர பரபரப்பா இருக்கு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எப்போவாவது ஒரு தடவை தான் நடக்கும். ஸோ இது பயங்கரமான சம்பவம். அதுவும் நிறைய பேர் பசியிலே இறந்துருக்காங்க, அந்த அளவுக்கு நிறைய குழந்தைகள் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரொம்ப பயங்கரமான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம்.
கடவுள் நம்பிக்கைகள் இருக்கலாம், ஆனால் மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அது நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு அது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்போது அந்த விஷயத்த நம்ம பண்ண வேணாம். ஸோ அந்த விஷயத்தால தான் இன்னைக்கு நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஸோ கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனால் மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உள்ள போய் சில மனிதர்கள் சொல்ற கண்மூடித்தனமான விஷயத்தை நம்பும் போது நம்மளோட வாழ்க்கையும் இந்த மாதிரி பாதிக்கப்படலாம். ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், அதனாலதான் உங்களுக்கு இறைவன் கடவுள் யாரா ஒருத்தர் வந்து நமக்கு மேல இருக்கிற ஒருத்தர் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதை நம்பாம கடவுள் நம்பிக்கையை மட்டுமே வச்சு வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். கண்டிப்பா இது பயங்கரமான துயர சம்பவம் தான். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.